ஹாய் அக்கா.
ஹாய் செல்வி.
அக்கா, இது என்னக்கா பாக்ஸ் ஜுவல் பாக்ஸ் மாதிரியே இருக்கு?
ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. பாக்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்கும்போது உள்ள இருக்க saree எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கு saree. ஒரு செமி சில்க் தான். நேத்து போட்ட சாரியில் ஃபுல்லாகவே சோல்ட் அவுட்டு. சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அதை விட ஸ்மூத்தான சாஃப்டான மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம் திருப்பி. பாருங்க, பாக்ஸ் எவ்வளோ லுக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டி இதில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதோட கலர்ஸ் பார்த்துடலாம். ரொம்ப அற்புதமான கலெக்ஷன் பாருங்க. ஃபுல் வியூ. அதாவது ஒரு டிஷ்யூ சில்க்ல கொடுத்துருக்காங்க. காஞ்சி டிஷ்யூ அப்படின்னு சொல்லலாம். பார்டர் பாத்தீங்க அப்படின்னா காஞ்சி ஸ்டைல் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ரெட்டை பெட்டா பார்டர் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபுல் கோல்டன் சிரோசி டைமண்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபுல் ஓப்பன் பார்த்துடலாம். ஃபுல்லாவே கிராண்ட் லுக்கில் துணி எடுக்கும் போதே தெரியும் எவ்வளோ கொலவா இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. டபுள் டோன் காமிக்குது எல்லாத்தையுமே. அவ்வளோ சூப்பரா இருக்கு. பல்லு பல்லு செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டைப்ல ரொம்ப சூப்பரா பியூட்டிஃபுல்லான டபுள் டோன் ஒரு ஒரு க்ரீன் அண்டு ஒரு ப்ளூ ஷேடோல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. குயிக்கா ஃபாஸ்டா நேத்து ரிப்ளை கொடுத்த மாதிரி நேத்து ரொம்ப சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் வேணும் அப்படின்னா ரொம்ப சூப்பரான கலர். இதுல என்ன கலர்லாம் இருக்கு அப்படின்னா சேம் டிசைன்ல ஒரு green green with parrot green with pink colour ஷேடோல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம்.
ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு ராயல் ப்ளூ கலருக்கு ரொம்ப சூப்பரான ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப சூப்பரா டபுள் டோன் காமிக்குது பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா இருக்கு. சிரோசி டைம்னால ஃபுல்லா மிங்கிள் பண்ணிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. பல்லு பாத்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா இருக்குங்க. அதாவது டென் தௌசண்ட் பட்டான்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான குட்டி குட்டி புட்டா டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா சூப்பரான கலர் ஸ்கிரீன் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர். ஃபங்க்ஷனுக்குலாம் நார்மலா கட்டினீங்க அப்படின்னா அதாவது டிஷ்யூ மாதிரி தெரியாது இது. ஆனா வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கும்.
கெட்டின ஃபீலிங்கே இருக்காது, அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்கிறது அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு கோல்டன் கலர். ஒரு கோல்டன் கலருக்கு சூப்பரான காஞ்சி ஸ்டைல் பார்டர் மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. Meenakari work dark and light meenakari work dark and light ஷேடோல கொடுத்துருக்கிறது அவ்வளோ சூப்பரா இருக்கு. குட்டி குட்டி ஃபிளார் டைப்ல கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலர். இந்த கலர் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பத்தாயிரம் பட்டை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த லுக்கா இருக்கு. சாரி பாத்தீங்க அப்படின்னாலுமே ரொம்ப குலைவா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. சிரோசி டைமண்ட் பாருங்க, இதுல வீடியோல தெரியுமா என்னங்கிறது தெரியல. பாருங்க, சிரோசி டைமண்ட் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. பல்லுல செம்ம கிராண்டா பியூட்டிஃபுல்லா அவ்வளோ சூப்பரா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு கியூட்டான கலெக்ஷன், ஒரு ஃபேண்டா வித் பீட்ரூட் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே பாக்குறதுக்கு நம்ம கபோர்ட்ல இல்லாத கலரா தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரா இருக்கு. அந்த பீட்ரூட் கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகா இருக்கு. Light and dark meenakari work கொடுத்துருக்கிறது அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த சில்க் பேர் வாம்சி சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. Vamsi silk new arrival Ramzan special கூட சொல்லலாம். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. மூவாயிரம் ரூபாயா நாலாயிரம் ரூபாயான்னு பார்க்கும் போதே கேட்கலாம், அவ்வளோ ரேட் இல்லைங்க. ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல வந்து ரெண்டு மூணு மாடல் இருக்கு. அந்த மூணு மாடல் இப்போ வீடியோல பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பாருங்க. இது இன்னொரு மாடல், ஒரு பேபி பிங்க்கு ஒரு ராணி பிங்க் ஷேடோல கொடுத்துருக்காங்க. அப்படி பாக்குறதுக்கு எவ்வளோ சூப்பரா எவ்வளோ அழகா மீனாக்காரி ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அந்த குட்டி குட்டியா ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல வீடியோ ஃபோக்கஸ் பண்ணா தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பரா இருக்கு. அந்த டைமண்ட் அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. பார்க்கவே வந்து கொடி டிசைன்ல ரொம்ப சூப்பரா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளவு சூப்பரா தெரியுதுன்னு சொல்லிட்டு. துணி பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ குழவா இருக்கு.
பார்டருமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. காஞ்சி ஸ்டைல் கான்செப்ட்ல, அதாவது ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரெட்டப்பேட்டா பார்டர், குட்டிய பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு குட்டிய பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெட்டப்பேட்டா பார்டர் அவ்வளோ சூப்பராக இருக்கு. அதாவது டபுள் டோன் காமிக்கிற சாரீ அவ்வளோ அழகா இருக்கு. துணி ரொம்ப சூப்பரான அவ்வளோ கொலவா இருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கு. பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு சாரி. பல்லு பாத்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. பல்லு செம்ம டேஸ்ட், அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆஹ் ஒரு கலைநயமிக்க ஆள் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நல்ல சூப்பரா பண்ணிருக்காங்க. ஃபிளவர் டைப் இல்லாம ரொம்ப வித்தியாசமா டிஃப்ரெண்டா அவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க. புட்டா டைப்ல குட்டி குட்டி புட்டா டைப்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். இதுல என்ன கலர்லாம் இருக்குன்னு பாத்துடலாம். இந்த கலர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ரம்சன் கலெக்ஷன், நீங்க மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஃபாஸ்டா போயிடும் இந்த சாரீ. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ கொஞ்சம் கடை ஃப்ரீயா இருக்கனால வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பேரட் கிரீன், பேரட் கிரீனுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ராணி பிங்க் கலர்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னாலுமே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர், ஒரு ஏலக்காய் பச்சையில ஒரு லைட் ஷேடோன்னு சொல்லலாம். ஏலக்காய் பச்சை வித் நேவி ப்ளூ கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. வாம்சி சில்க் ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, சேட் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு golden colour, golden sandal colour with maroon colour border. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த கலர் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் இன்னும் ஒரு மாடலுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த டிசைன்ல ஒரே ஒரு கலர் மட்டும்தான் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டபுள் டோன் காமிக்குது. ஒரு மயில் கழுத்து blue and red with combination அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ஒரே ஒரு மாடல் இருக்குன்னு நினைக்கிறேன், பாத்துடலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டன் சாரீ, கோல்டனுக்கு ஒரு ராமர் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுல அவ்வளோ சூப்பரான கியூட்டான குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. மீனாக்கரி ஒர்க்ல அவ்வளோ சூப்பரா இருக்கு. அப்படியே காஞ்சி ஸ்டைல் பட்டை பார்த்த மாதிரியே இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. இது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது தானா அப்படின்னா நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், ஒரு violet with red colour combination. அதாவது பல்லுல பாருங்க எவ்வளோ கியூட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. மைல்டான ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. மீனாக்காரி ஒர்க்கும் செமையா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா பெல் ஐக்கானை தட்டிட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஆஹ் இன்னும் டிஃப்ரெண்டான சூப்பரான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.